இந்த மாதம் September fourteenth and fifteenth B J P state council meeting and also Chintan Baithak for planning of next one year's activities. State council மீட்டிங்க்கு நம்ம தொகுதி பொறுப்பாளர் and above almost about thousand five hundred delegates will be attending the state council. நேஷ்னல்லேருந்து நம்ம எலெக்ஷன் இன்சார்ஜ் மன்சுக் பாய் மண்டவியா அவர் அதில் இருக்க போகிறாரு. அதே போல் co incharge, election co incharge Arjun Ram Meghwal அவர் கூட அதில் கலந்துக்குவார். நம்ம delegates from all our mandals and all our Morcha delegates will be joining us. Program uh, fourteenth morning from nine o'clock it will start up to five thirty we have got state council meeting. அதே போல் சிந்தன் பைட்டக்கு அதை நம்ம நேஷ்னல் ஆர்கனைசிங் செக்ரட்டரி கூட கலந்துக்குவார். Election incharge and co incharge as I told அவங்க ரெண்டு பேரும் அந்த கலந்துக்குவாங்க. நம்ம ஒரு செலக்டட் டீம் இது next one year B J P Pondicherry என்னென்ன ஒர்க்கு நம்ம பண்ண வேண்டியது இருக்குது, அந்த how to go for next two thousand twenty six elections அதை பற்றி பிளானிங் பண்ணுறதுக்கு இந்த அச்சீவ்மெண்ட்ஸ் டில் now இப்போ வரைக்கும் நம்ம பண்ணியிருக்க achievements and the central கவர்மெண்ட்டோடைய achievements and the coming elections with our alliances how to go forward இதை பற்றி நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதுக்கு ஃபோர்டீன்த் ஈவினிங்லேருந்து ஃபிஃப்டீன்த் ஈவினிங் வரைக்கும் சிந்தனை பைட்டக்கு இது ஃபிஃப்டீன்த் அன்றைக்கி நடக்க போகுது. இது உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்ட்டு you call you. Thanks. நான் உங்களை இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சதுக்கு மன்னிப்பு கேட்குறேன். ஜென்ரலாக நாங்கள் டைம் மெயின்டைன் பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் லேட் ஆச்சு. From my side I apologise. Thank you.
Sir, இருக்கு. பிஜேபிக்கும் என்ஆர் காங்கிரஸுக்கும் சுமூகமான உறவு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்து மனக்கசப்பு வந்தது கூட்டணிக்குள்ளார. நீங்க போய் கூட முதலமைச்சரை சரி பண்ணிட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் எந்த மாதிரி
ஒரு நிமிஷம். ஆ இல்லை, நீங்கள் எங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. Things are moving smoothly. எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம ரெண்டு பேருக்கு நம்ம அலையன்ஸ் பார்ட்னர் கூட எதுவும் கிடையாது.
மினிஸ்டர் சார்ஜ் இது வரைக்கும் போர்ட்ஃபோலியோ கொடுக்கல சார்.
அது விரைவில் ஒரு சிஎம் will decide.
இன்னும் ஒன் ஃபிஃப்டி டேஸ் தான் சார் இருக்கு. அதுக்குள்ள எப்படி சார் நீங்க?
இல்லை, எத்தனை நாள் இருக்குதுன்றது இம்பார்ட்டன்ட் இல்லை. இப்போ it is a prerogative of C M and he he'll be announcing it very soon.
Last மினிட்ல கொடுத்தா, லாஸ்ட் மந்த்ல கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ண
அப்படி he is announcing very soon.
Sir, முன்னாள் த- மாநில தலைவர் வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு. பிரதமர் மோடி அவரை வந்து முன்னிலைப்படுத்தினார் கடந்த தேர்தலில் கூட. அவரோட ஏதாவது விளக்கம் கேட்கலையா? ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய ஒரு இதை பிரபலமா பேசினாரு பிரதமர்.
நாங்கள் ஒரு பேசின்கிறோம். We are in continuously in touch with him. We are just talking about talking with him.
லஞ்சம் இல்லாத புதிய புதிய ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்கலாம், but he is in in contact with us and we are talking with.
மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அவருக்கு.
எப்படிங்க?
கட்சியில மீண்டும் அவர் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
அகைன்
அவர் அந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு முன்னாடி. So we are discussing, will get back to you.
Sir, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட சாய் சரவணன் பல்வேறு அரசு அலுவலகங்கள் போயிட்டு அரசுக்கு, அதாவது அவரோட தொகுதியில் எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர்ச்சியா அவர் எல்லா ஆபீசர்ட்டையும் போய் ஒன் டு ஒன் பேசிட்டு இருக்காரு ஆஷா. அது என்ன சார், கட்சி மேல இல்ல அதிருப்தியா?
Sai Saravanan is அவரே கேட் கேட்டது நம்மளை, நான் தொகுதியில் வேலை செய்யணும், you please ரிவ்யூ கேட்டிருக்காரு. And he's been working, he's working very hard. Thank you.